குள்ள குள்ள வாத்து சங்க குளத்தில் துள்ளி குதிக்கிறான். சிறகை அசைத்து வாக்கு வாக்க குழந்தைகளுடன் ஆடுகிறான். தண்ணீரில் பாய்ந்து சிதறடிக்க எல்லோரையும் சிரிக்க வைக்கிறான். கைதட்டி காலடி தட்டி வாத்துடன் சேர்ந்து பாடுகிறான். சின்ன சோளம் தின்று மகிழ்ந்தவன் பசும் புல்லில் ஓடி விளையாடுகிறான். எங்கு சென்றாலும் சந்தோஷம் தரும் எல்லாருக்கும் நண்பன் வாத்து சங்கை தான், காந்து சங்கை தான். சின்ன கொள்ள வாத்து சங்க குளத்தில் துள்ளி குதிக்கிறான். சிறகை அசைத்து வாக்கு வாக்கு குழந்தைகளுடன் ஆடுகிறான். தண்ணீர் பாய்ந்து சிதறடிக்க எல்லோரையும் சிரிக்க வைக்கிறான். கைத்தட்டி காலடி தட்டி வாத்துடன் சேர்ந்து பாடுகிறான். பாடுகிறான். சின்ன சோளம் தின்று மகிழ்ந்தவன் பசும் புல்லில் ஓடி விளையாடுகிறான். எங்கு சென்றாலும் சந்தோஷம் தரும் எல்லாருக்கும் நண்பன் வாத்து சங்கைதான்.